AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் மதராஸ் மாஃபியா கம்பெனி.
இத்தனை சாமியை கும்பிடுறேன், ஒரு சாமி கூட உங்களுக்கு நல்ல புத்தி கொடுக்க மாட்டேங்குதே.
ஒரு காலத்தில் Anandraj வந்து வில்லனாக பார்க்கும்போது அவர் பார்த்தெல்லாம் பயந்துருப்போம். ஒரு காட்டுக்குள்ள ஒரு ஹீரோயின் தனியாக போனால் இப்போ Anandraj வந்து அந்த பொண்ணை கெடுத்துருவார் அப்படின்ற மாதிரி சினிமாவில் விளையாட்டுக்கு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு Anandraj வந்து பவர்ஃபுல்லான ஒரு வில்லனாக இருந்தவர். அப்படி டக்குன்னு என்ன ஆகிட்டாரு, ஒரு காமெடிக்கு அவர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சு அவரே அவரை கலாய்ச்சிப்பாரு, டே நான் பாஷாவோட வில்லன்டா, என்னைய எப்படி காமெடி ஆக்குறீங்களாடா அப்படிலாம் சொல்லி அவரே நல்லா கிண்டல் பண்ணி ஒரு காமெடியாகவும் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தார். ஒரு சில படத்தில் ஒரு கூட்டம் ஆச்சு நல்லாவே. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் தான் படத்தோடைய லீட் கேரக்டர். அவரை வச்சு தான் படம் வந்து கதையே நகருது. என்ன அப்படின்னா, வடசென்னையில் ஒரு பெரிய தாதா, 20 ஆண்டு காலமாக அந்த வடசென்னையை வந்து அரசாட்சி பண்ணிக்கிட்டு இருக்க ஒருவர், அவர் மேலே ஒரு எஃப்ஐஆர் கூட கிடையாது. ஸோ இப்பேற்பட்ட ஆளை கூட இருக்கவங்களே அழிக்கணும் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணுறாங்க. காவல்துறையில் இருக்க சம்யுக்தா அவங்க தான் படத்துடைய இன்னொரு லீட் ரோல், அவங்களும் அழிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. இவர் அழிந்தாரா, இவர் அழித்தலுக்கு பின்னால் நடந்தது என்ன, அழிக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணாங்க அப்படின்பது அந்த படத்துடைய திரைக்கதையாக வந்து பயணிக்குது.
இன்னும் கொஞ்ச நாள்ல பூங்கா போட்டுருவேன்.
உன் மேல முதல்ல எஃப்ஐஆர் போடுற போலீஸ் நானா தான் இருப்பேன்.
அரசாங்கத்துக்கு நேர்மையா இருக்கணும்னா அதுக்கு நீங்க உயிரோட இருக்கணும்ல.
Anandraj வந்து ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மர். அவர் வந்து கொடுக்குற வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு போயிட்டே இருப்பார். இந்த படத்தில் அங்கங்கே கவுண்டர் மூலமாக சில காமெடிகள் பண்ண முயற்சி பண்ணியிருக்காரு. ஒரு சில இடத்துல அது ஒர்க் அவுட் ஆகலை. ஒர்க் அவுட் ஆகாத காரணம் Anandraj குறையில்லை, அந்த காட்சி அமைப்புகளும் அந்த திரைக்கதையும் ரொம்ப நேர்த்தியாக இல்லைன்றதுனால அவர் பண்ணுற காமெடிகள் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ அவர் காமெடியாகவே சில அப்ரோச் பண்ணுறதுனால ஒரு தாதாவாக அவரை நம்ம முழுமையாக உள்வாங்க முடியாது, ஒரு பெரிய சோகம். சம்யுக்தா பொறுத்த வரைக்கும் ரொம்ப போர்ஸாக, ரொம்ப நேர்மையான அதிகாரியாக, பயங்கரமாக ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனராக பயங்கரமாக நடிச்சிருக்காங்க. என்னவோ தெரியல, நிறைய காட்சிகளில் அவங்களுடைய ஆக்டிங்லாம் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்காகவும் கொஞ்சம் உறுத்தலாகவும் நமக்கு தெரிஞ்சுது. ஆக்ஷன் சீக்வன்ஸ் கூட ஒன்று பண்ணுறாங்க, அதில் கூட ஒரு சினிமாத்தனம் அதிகமாக இருந்த மாதிரியான ஒரு துணி நமக்குள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. சமீப காலமாக என்னன்னு தெரில, அண்ணன் Munishkanth வந்து நிறைய ஏமாற்றத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார். அவர் ஓரளவு கரெக்டாக ஒரு கொடுக்கக்கூடிய ரோலை கரெக்டாக உள்வாங்கி கரெக்டாக ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆக்டர் தான். ஆனால் சமீப காலமாக அவர் தேர்ந்தெடுக்கிற கதைகள் எப்படி இருக்கா, அவர் இப்படியான கேரக்டர் பரவாயில்லப்பா வந்தது போதும் நடிப்போம்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு அசால்ட்டாக நடிக்கிறாரான்னு தெரில. நிறையா படங்களில் வரிசைக்கு அவருடைய காமெடி ஒர்க் அவுட்டே ஆகலை என்பது ரொம்ப சோகமான ஒரு விஷயம். அடுத்து சைலஜா, இன்னும் நிறையா நடிகர்கள், சின்ன சின்ன குட்டி குட்டி ஆக்டர்ஸ் எல்லாம் நடிச்சிருக்காங்க. கொடுத்த வேலையெல்லாம் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இன்னொரு ஏமாற்றமாக இருந்து என்ன இருந்துச்சுன்னா, படத்துடைய ஒளிப்பதிவு ஓகே தான், ஓகே. எடிட்டர் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்கிரிப்டாக பண்ணியிருக்கலாம். 2 மணி நேரம் தான் படம் இருந்தால் கூட இன்னும் கூட கொஞ்சம் ஸ்கிரிப்டாக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சுது. ஸ்ரீகாந்த் தேவா ஒரு நல்ல இசையமைப்பாளர். சொல்லப்போனால் அவர் வந்து கவிஞர் தாமரை மேடம் ஒரு வாட்டி ஒரு தகவல், இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் சொன்னாங்க. நீங்கள் ஸ்ரீகாந்த் தேவாவை குத்துப்பாட்டு மியூசிக் டைரக்டர் நினைக்கிறீங்க, அவர் வந்து மெலடி போட்டாருன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படத்தில் கிளைமேக்ஸ் டைமில் ஒரு பேத்தா சாங் மாதிரி ஒன்று பண்ணியிருக்காரு, அது ரொம்ப சூப்பராக இருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக்கும் அவரால் என்ன கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுத்து ஓரளவு படத்துக்கு எனர்ஜி கூட்டிக்கிட்டே தான் இருக்கார். படத்துடைய எனர்ஜி எங்கே வேஸ்ட் ஆகிருது அப்படின்னா, கதையாக ஓகே, ஒரு கிளைமேக்ஸில் ஒரு 5 நிமிடம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை வந்து பேசுகிறாங்க. ஆனால் இதை திரைக்கதையாக ஃபார்மேட் பண்ணுற இடத்துல தான் டேரக்டர் வந்து கொஞ்சம் நிறையா சொதப்பலை கொடுத்து விட்டார் முகுந்தன் அவர்கள். இன்னும் கொஞ்சம் சிறப்பான ரைட்டிங்கை கொடுத்து, இன்னும் கொஞ்சம் சிறப்பான ஸ்டேஜிங்கை கொடுத்து, இன்னும் கொஞ்சம் சிறப்பான ஆக்டிங்கை வாங்கி, இன்னும் கொஞ்சம் சிறப்பான மேக்கிங் எல்லாமே டிங் டிங்னு வருதுல, அந்த டிங்கெல்லாம் நல்லா பண்ணியிருந்தா, டிங்கரிங் பண்ணியிருந்தா படம் வந்து பெரிய டிக் அடிச்சிருக்கும். Just miss. நன்றி, வணக்கம்.